தமிழக மக்களுக்கு மாதந்தோறும் ரூபாய் 3000 கொடுக்க போறதா ஒரு தகவல் வெளியாயிருக்கு. ஸோ அது எந்தெந்த குடும்பங்களுக்கு கொடுக்க போறாங்க அப்படின்னு சொல்லி டீட்டெயிலா வீடியோல போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் இந்த வீடியோ ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. யார் யாருக்கெல்லாம் எந்தெந்த குடும்பத்துக்குலாம் அந்த 3000 ரூபாய் கிடைக்க போகுது அப்படின்னா, உங்க வீட்டுல புதுசா கல்யாணமானவங்க, அரசு பள்ளிக்கு போகும் பெண் குழந்தைகள், ஆண் குழந்தைகள் இருந்தா உங்க வீடு தேடி ரூபாய் 3000 மொத்தமா வருமா. அதன்படி மகளிர் உரிமை தொகை திட்டம், புதுமை பெண் திட்டம், புதிதாக தமிழ் புதல்வன் அப்படிங்கிற ஒரு திட்டத்தையுமே தொடங்க போறதா தகவல் வந்திருக்கு. அதே மாதிரி மகளிர் உரிமை தொகை திட்டத்துல புதிய பயனாளிகளை சேர்க்கப்பட போறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. மொத்தம் 2.5 லட்சம் பேருக்கு இந்த பணம் வழங்கப்பட போகுது. இதுல புதுசா திருமணமானவங்க மற்றும் புது ரேஷன் அட்டைதாரர்கள் ஆகியோர்களுக்கு பணம் வழங்கப்பட உள்ளதா தகவல் வெளியாயிருக்கு. இதன் மூலம் கலைஞர் மகளிர் உரிமை தொகையில தமிழ்நாட்டுல கூடுதலா 2.30 லட்சம் பேர் இணைக்கப்பட வாய்ப்புள்ளதா தகவல் வந்திருக்கு. கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் இரண்டு முக்கிய நோக்கங்களை கொண்டது. குடும்பத்திற்காக வாழ்நாளெல்லாம் ஓயாமல் உழைத்துக் கொண்டிருக்கும் பெண்களோட உழைப்புக்கு கொடுக்கும் அங்கீகாரம் முதன்மையானது. ஆண்டுக்கு 12,000 ரூபாய் உரிமை தொகை அப்படிங்கிறது பெண்களோட வாழ்வாதாரத்தை மேம்படுத்தி வாழ்க்கை தரத்தை உயர்த்தி சமூகத்துல சுயமரியாதையோட வாழ்வதற்கு வழிவகுக்க வேண்டும் அப்படிங்கிறது தான். கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் விரைவில் மேலும் விரிவுபடுத்த போவதா சொல்லியிருக்காங்க. இந்த முறை இதுல கூடுதல் பயனாளிகள் சேர்க்கப்பட உள்ளதாகவும் தகவல் வெளியாயிருக்கு. அதன்படி முன்பு முன்னாள் அரசு ஊழியர்களோட மனைவிகளுக்கு பணம் கிடைக்கவில்லை. அவர்களுக்கு இந்த முறை பணம் கொடுக்க திட்டமிடப்பட்டுள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. அதே போல முன்னாள் கார்பரேஷன் ஊழியர்களோட மனைவிகளுக்கும் பணம் கொடுக்க ஆலோசனையும் செய்யப்பட்டு வருது. புதுமை பெண் திட்டம் போல மாணவர்களுக்கு 1000 ரூபாய் வழங்கும் தமிழ் புதல்வன் திட்டம் விரைவில் தொடங்கப்படும் அப்படின்னு தமிழ்நாடு அரசு தெரிவிச்சிருக்காங்க. கடந்த வருடம் தமிழ்நாடு பட்ஜெட்ல மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் நினைவு திருமண நிதி உதவி திட்டம் மாற்றப்படுவதா அறிவிக்கப்பட்டது. இந்த திட்டத்தின் கீழ் பெண்களுக்கு திருமண உதவித்தொகையும் தாலிக்கு தங்கமும் வழங்கப்பட்டு வந்தது. இந்த திட்டத்தை மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் உயர்கல்வி உறுதி திட்டம் அப்படின்னு மாற்றுவதா அறிவித்தார். அதன்படி இந்த ஒரு பணம் யாருக்கெல்லாம் கொடுக்கறாங்க அப்படின்னா, பள்ளிகள்ல படிக்கும் 6ல இருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் அரசு பள்ளிகள்ல படிக்கும் மாணவர்களுக்கு மாதம் 1000 ரூபாய் உதவித்தொகை வழங்கப்படுது. அவர்கள் இளங்கலை படிப்பு படித்து முடிக்கும் வரை இந்த தொகை வழங்கப்படும். மாணவிகள் இதற்காக எங்கும் செல்ல வேண்டியதில்லை. நேரடியாக அவர்களின் வங்கி கணக்குகள்ல இதற்கான தொகை செலுத்தப்படும். புதுமை பெண் திட்டம் என்று இந்த திட்டத்துக்கு பெயர் வைக்கப்பட்டிருக்கு. இந்த திட்டத்தின் தொடக்க விழாதான் கடந்த வருடம் நடந்து ஒரு வருடமாக பணம் கொடுக்கப்படுகிறது. இந்த நிலையில்தான் புதுமை பெண் திட்டம் போல மாணவர்களுக்கு 1000 ரூபாய் வழங்கும் தமிழ் புதல்வன் திட்டம் விரைவில் தொடங்கப்படும் அப்படின்னு தமிழ்நாடு அரசு தெரிவிச்சிருக்காங்க. அதே மாதிரி தமிழ்நாட்டுல போதைப் பொருட்கள் நடமாட்டத்தை பெருமளவில் கட்டுப்படுத்தி இருக்கிறோம். போதைப் பொருள் நடமாட்டம் என்பது சட்டம் ஒழுங்கு பிரச்சனை மட்டுமல்ல, சமூக ஒழுங்கு பிரச்சனை. போதைப் பொருள் நடமாட்டம் இருக்கும் என கண்டறியப்படும் பகுதிகளில் தனி கவனம் செலுத்த வேண்டும். கலைஞர் கனவு இல்லம் திட்டத்திற்கும் 2.5 லட்சம் தொகுப்பு வீடுகளை புனரமைக்கும் திட்டத்திற்கும் தனி கவனம் செலுத்த வேண்டும் அப்படின்னு முதல்வர் ஸ்டாலின் தெரிவிச்சிருக்காரு. அரசு பள்ளியில் படித்து கல்லூரி சேரும் மாணவர்களுக்கு இந்த நிதி வழங்கப்படும். இளங்கலை படிப்பு படித்து முடிக்கும் வரை மாணவர்களுக்கு இந்த தொகை வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மாணவர்களுக்கு இதற்காக எங்கும் செல்ல வேண்டியதில்லை. நேரடியாக அவர்களின் வங்கி கணக்குகள்ல இதற்கான தொகை செலுத்தப்படும். தமிழ் புதல்வன் திட்டம் என்று இந்த திட்டத்திற்கு பெயர் வைக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தின் தொடக்க விழாதான் விரைவில் நடத்தப்பட உள்ளது அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி மோர் அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.